குரு பகவானின் அதிதேவதையான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியின் அருள் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, ஹே விளம்பி ஆண்டு பிறக்கும் பொழுது செவ்வாய் 6இலும் புதன் 4இலும் சுக்கிரன் 4இலும் கேது 3ஆம் இடங்களிலிருந்து நன்மையான பலன்களை வழங்குகிறார்கள். ஆனால் சூரியன் 5ஆம் இடத்திலும் குரு 10ஆம் இடத்திலும் சனி பகவான் 12ஆம் இடத்திலும் ராகு பகவான் 9ஆம் இடங்களிலும் இருப்பதால் அவர்களால் நன்மையான பலன்களை வழங்க இயலாது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கன்னியில் 2/9/2017 வரையில் இருப்பதால் வெளியிடங்களில் குடும்பத்தை பிரிந்து வாழும் நிலை ஏற்படும். பண வரவுகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கும் லாபம் தராது. ஆரோக்கியத்தில் அவ்வப்பொழுது நலிவு ஏற்படக்கூடும். ஆனால் 2/9/2017 ஏற்படும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் 11ஆம் இடமான துலாம் ராசிக்கு மாற்றமடைந்து ஓராண்டு காலம் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் நினைத்த செயல்களில் ஜெயம் உண்டாகும். பண வரவுகள் அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கும் அலுவலகங்களில் பணியாற்றுபவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்படும். வெளியூரில் பணியாற்றியவர்கள் சொந்த ஊருக்கு வந்து குடும்பத்தோடு சேர்ந்து கொள்வார்கள். சுப நிகழ்வுகள் நடைபெறும். அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கும். புது வீடு குடிபோகும் சூழ்நிலை அமையும். செல்வாக்கு உயரும். பண வசதிகள் பெருகும். பணியாற்றும் அலுவலகத்திலேயே செல்வாக்கும் வருமானமும் அதிகமுள்ள பதவி கிடைக்கும். 2/9/2017 முதல் ஓராண்டு காலம் நன்மையான பலன்கள் நடைபெறும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சகத்தில் இருப்பதால் பலவிதமான துன்பங்கள், தொல்லைகள் கொடுக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் இருக்கும். சிலருக்கு வெளியிடங்களில் தங்கி பணியாற்றும் நிலை ஏற்படும். செயல்களில் வெற்றி பெற அதிக முயற்சியும் அலைச்சலும் பண செலவுகளும் இருக்கும். வரும் 13/1/2018 ஏற்படும் சனிப்பெயர்ச்சியில் சனி பகவான் உங்கள் ராசியாகிய தனுசுக்கே வந்து 2.5 ஆண்டுகள் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் குடும்பத்தை பிரிந்து வேறு இடங்களில் வசிக்கும் நிலை ஏற்படும். பண வரவுகளில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். நெருப்பில் பணியாற்றும் பொழுது தீக்காயங்கள் ஏற்படக்கூடும். நெருங்கிய உறவினர்களை பிரிந்து வாழ நேரலாம். சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். இரண்டாம் சுற்றாக சனி பகவான் வருகை இருப்பது செல்வங்களை அளிக்கும். பொங்கு சனி என்று பாராட்டப்படும். தகுந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலம் சிரமங்களை தணித்து கொள்ளலாம். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியில் இடம் பெற்றிருக்கிறார். அதனால் வீண் பேச்சுக்கள் மூலம் உறவினர் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும்.
வம்பு வழக்குகள் உண்டாகும். செயல்களில் வெற்றி பெற அதிக முயற்சியும் பண செலவுகளும் இருக்கும். மற்றவர்களின் பேச்சுக்கு கட்டுப்படும் சூழ்நிலை இருக்கும். 27/7/2017 ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் 8வது இடமான கடகராசிக்கும் கேது பகவான் 2வது இடமான மகர ராசிக்கும் மாற்றமடைந்து 1.5 ஆண்டு காலம் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார்கள். 8ஆம் இடத்து ராகுவால் முயற்சியில் பின்னடைவு ஏற்படும். செயல்களில் வெற்றி பெற தீவிர முயற்சி தேவைப்படும். பண வரவுகளில் தடை தாமதங்கள் உண்டாகும். 2ஆம் இடத்து கேதுவால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருள்கள் காணாமல் போகும். நெருப்பினால் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். அரசாங்கத்தால் சிரமங்கள் ஏற்படுமாதலால் வரிகளை காலத்தில் செலுத்துவது அவசியமாகும். பொதுவாக ராகு கேதுக்களால் இப்பொழுது நன்மை ஏற்படாது. இப்பொழுது தனுசு ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்களின் பலன்களை பார்க்கலாம். மூல நட்சத்திரம். தீவிர முயற்சிகள் மூலம் முக்கிய செயல்களில் வெற்றி ஏற்படும். வெளியூர் மாற்றம் செலவுகளை அதிகம் ஏற்படுத்தும். வீடு மாற்றமும் பணி மாற்றமும் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு நடைபெறும். குரு பெயர்ச்சிக்கு பின் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். பெண்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் இருந்தாலும் அதிக பயணச் செலவுகள் ஏற்படும். பணிமாற்றமும் இடமாற்றமும் ஏற்பட்டுவிடும். சுப நிகழ்வுகள் குரு பெயர்ச்சிக்கு பின் நிகழும். வீடு மாற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். குலதெய்வ வழிபாடுகள் செய்ய பயணம் இருக்கும். நண்பர்கள் இல்லத்து நிகழ்வுகளில் கலந்து கொள்வீர்கள். உத்திராடம் முதல் பாதம். மங்கள நிகழ்வுகள் குரு பெயர்ச்சிக்கு பின் ஏற்படும். பணவரவை விட செலவுகள் அதிகம் ஏற்படும். வெளியிடங்களில் பணிபுரியும் நிலை இருக்கும். வீடு மாற்றமும் இருக்கும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். உணவு பழக்கத்தால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். தகாத நட்பு இந்த நிலைமையில் ஏற்பட்டே ஆகும்.